நான் மன்னிப்பு கேட்க வேண்டுமா இன்னைக்கு நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காக உயிர் கொடுத்த தியாகிகள்னு பல பேரை நம்ம கொண்டாடுறோம் இந்தியாவோட முதல் சுதந்திர போர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்ததுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆனா அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஆங்கிலேயர்களை பார்த்து நீ யாரு எனக்கு வரி கேட்க வானம் பொழிகிறது பூமி நான் ஏன் உனக்கு வரி கொடுக்கணும்னு அந்த வரிய வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்களை எதிர்த்து வரி செலுத்த மறுத்த முதல் விடுதலை போராட்ட வீரரை பத்தி உங்களுக்கு தெரியுமா நான் ஏன் உனக்கு வரி கொடுக்கணும்னு தைரியமா நெஞ்ச நிமித்தி கேட்ட ஒரு மாவீரன் இருக்காருன்னு சொன்னா நம்புவீங்களா வரலாற்று பக்கங்கள்ல இருந்து திட்டமிட்டு மறைக்கப்பட்ட ஒரு பேர் ஆபத்தான ஒரு மண்ணின் மைந்தன் ஒரு அரசனா இருந்தவர் எப்படி வெள்ளையர்களோட அடக்குமுறைக்கு எதிரா தனி ஆளான் நின்னு தன் மக்களுக்காக தன் நாட்டுக்காக உயரியே அர்ப்பணிச்சாரு அவர் பட்ட துன்பம் என்ன அவர் காட்டிய வீரம் எப்படிப்பட்டது இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது வெறும் வரலாற்று பாடம் இல்ல அது ரத்தமும் சதையுமா மானமும் தன்மானமுமா கலந்து சுதந்திரத்துக்காக தன் இன்னுயிரை நீத்த அது மாவீரன் கதை இவரோட வாழ்க்கை வெறும் கதை அல்ல அது ஒரு மாபெரும் வரலாறு ஒவ்வொரு இந்தியனோட ரத்தத்திலையும் ஓட வேண்டிய சுதந்திர கனல் வாங்க இந்த மாபெரும் வீரனோட வாழ்க்கை பயணத்தை அவர் செஞ்ச தியாகத்தை விரிவா பார்க்கலாம் உங்களுக்கு நம்ம நாட்டுக்காக போராடுன இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களோட வரலாறு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம இந்தியன் பிளாக டாக் பண்ணி வந்தே மாதரும்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இது மாதிரி இன்னும் நம்ம நாட்டுக்காக போராடின சுதந்திர போராட்ட வீரர்களோட வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவங்களோட நேமை கமெண்ட் பண்ணுங்க அதுக்கு உங்களுக்கு தனியா வீடியோ போடுறேன் பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனும் நெற்கட்டான் சேவல் புலித்தேவனும் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கு முன்னாடியே அவங்களுக்கு பாதை போட்டு தன் உயிரை முதல் பலியாக்கி இந்திய விடுதலைக்கு வித்திட்ட வீரன் இந்த கட்டாளங்குளம் அழகு முத்துக்கோன் தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கட்டாளங்குள சீமைய பல தலைமுறையா ஆட்சி செஞ்ச அரசர்கள் அழகுமுத்துங்கிற குடும்ப பெயரை கொண்டவங்க அதாவது அந்த பரம்பரையில வர எல்லாரும் அழகுமுத்துன்னு ஒரு அடையாளத்தோட இருந்திருக்காங்க நம்ம வீரன் அழகு முத்துக்கோனோட அப்பா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சுல கட்டாளங்குளத்துக்கு மன்னரா முடிசூட்டிருக்காரு பட்டயம் மூலமா கட்டாளங்குளம் பகுதிய ஆள்ற உரிமைய பெற்றிருக்காரு முறைய பட்டயம் வாங்கி ஆட்சிய பிடிச்சிருக்காங்க மன்னர் அழகு முத்துக்கோனுக்கும் ராணி அழகு முத்தம்மாளுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டுலதான் நம்ம வீர அழகு முத்துக்கோன் பிறந்தாரு அடுத்த வருஷமே அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுல அவரோட தம்பி அழகு முத்துக்கோன் அழகு முத்துக்கோனோட அனுமந்தகுடி போர்ல வீர மரணம் அடைஞ்சாரு தந்தை இருந்த அதே வருஷம் நம்ம வீர அழகு முத்துக்கோன் தன்னோட இருபத்தி ரெண்டாவது வயசுலயே மன்னரா முடிசூட்டிக்கிட்டாரு இளம் வயசுலேயே பொறுப்புக்கு வந்துட்டாரு இந்த இளம் மன்னரான வீர அழகு முத்துக்கோனுக்கு எட்டயபுரத்து மன்னரான ஜெகவீர ராமபாண்டிய எட்டப்பன் ரொம்ப நெருங்கிய இருந்தார் இந்த நட்பு பின்னாடி நடந்த பல முக்கிய நிகழ்வுகளுக்கு ஒரு காரணமா இருந்தது சேர்வை காரங்கிறது ஒரு சாதாரண பட்டம் இல்லைங்க அது எட்டயபுரம் மன்னரோட படையில முக்கியமான தளபதிகளுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய சிறப்பு பட்டம் இந்த பட்டத்தை பெறுறதுக்கு வாழ்வீச்சு காலை அடக்கிறது மல்யுத்தம்னு பல கடுமையான போட்டிகள்ல ஜெயிச்சு திறமையை நிரூபிக்கணும் மதுரையில் இருந்து வந்த அழகுமுத்துக்கோன் அழகப்பன் சேர்வைக்காரன் அப்பவே அழைக்கப்பட்டாரு அவர் தன் சொந்தக்காரங்க நண்பர்கள் கூட புறப்பட்டு செம புதூர் வந்தாரு அங்க மாப்பிள்ளை வல்லேறு நாயக்கருங்களோட உதவியால எட்டயபுரம் போய் சேர்ந்தாரு எட்டயபுரத்து மன்னரான ஜெகவீரராம பாண்டிய எட்டப்பன் அழகு வீரத்தையும் திறமையும் புரிஞ்சுகிட்டு அவர் தன்னோட படையோட முக்கியமான தளபதியா நியமிச்சாரு அதோட நிக்கல அழகு அவர் கூட வந்த வீரர்களும் நிம்மதியா தங்கி வாழ்றதுக்கு வசதியா கட்டாளங்களும் மற்றும் அதை சுத்தி இருக்கிற சில கிராமங்களையும் எட்டயபுரத்து மன்னர் கொடுத்தாரு அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஐநூறு பொன் வருமானம் வர சோழப்புறம் வாளம்பட்டி மார்த்தாண்டம்பட்டிங்கிற கிராமங்களும் அவருக்கு கிடைச்சது அலகுமுத்துக்கோன் ஒரு சிறந்த போர் வீரன்கிறது மட்டும் இல்லாம எட்டயபுரத்து மன்னருக்கு ரொம்ப நேர்மையோட ஒரு சேர்வைக்காரனா பணியாற்றினாரு இதுதான் அவரோட பெருமை அந்த காலத்துல கிழக்கிந்திய கம்பெனிங்கிற போர்ல ஆங்கிலேயர்கள் மெதுவா நம்ம நாட்டோட பல பகுதிகளை தந்திரத்தாலும் பலத்தாலும் புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க வரி வசூலிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு நம்ம மன்னர்களோட அதிகாரத்தை பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க எட்டயபுரத்திலையும் அதை சுத்தி இருக்கிற பாளையங்கள்லயும் வரி வசூலிக்கிறதுக்காக ஆங்கிலேய தளபதி அலெக்சாண்டர் கிரேன் மற்றும் கான் சாஹிப் வந்தாங்க இந்த கான் சாஹிப் எல்லா பாளையக்காரர்கள் பாளையக்காரர்கள போய் வரி கேட்டான் என்னோட ஆட்சிக்கு கீழே வாங்க வரி கட்டுங்கன்னு கட்டுங்குள சீமைக்கு வந்து நம்ம கோன் கிட்டேயும் வரி கேட்டான் இந்த விஷயத்த கேள்விப்பட்ட எட்டயபுர மன்னர் உடனே ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டினாரு அந்த கூட்டத்துல குமார எட்டு அமைச்சர் ராமநாத பிள்ளை நம்ம அழகுமுத்துக்கோண் குமார அழகுமுத்து இப்படி முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க எல்லாரும் பேசி முடிவெடுத்தாங்க ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்ட கூடாது அவங்க வியாபாரம் செய்ய வந்த கம்பெனிக்காரங்க தானே அவங்களுக்கு வரி வசூலிக்க எங்க இருந்து உரிமை வந்துச்சு அப்படின்னு தைரியமா கேள்வி கேட்டு கான் சாஹிப்புக்கு ஒரு கடிதத்தை எழுதினாரு மன்னர் ஆனா இது சும்மா ஒரு கடிதம் இல்லைங்க இது நம்ம நாட்டு மக்கள் அடிபணிய மாட்டோம்னு வெள்ளையர்களுக்கு கொடுத்த ஒரு எச்சரிக்கை அது வெள்ளையர்களுக்கு எதிராக ஒழிச்ச முதல் சுதந்திர பிரகடம்னு சொல்லலாம் இந்த பதில் ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப கோபத்தை வரவழைச்சது என்னடா ஒரு சின்ன சீமையோட நமக்கு வரி கொடுக்க மாட்டேன்னு இவனை அடக்கணும்னு முடிவு செஞ்சாங்க அழகு முத்துக்கோனோட கொதிச்சு போன கான் சாஹிப் தன்னோட மிக பெரிய படையோட நவீன பீரங்கிகளையும் எடுத்துக்கிட்டு கட்டாளங்குளத்தை நோக்கி புறப்பட்டான் அழகு முத்துக்கோன் அப்ப எட்டயபுரம் மன்னர் ஜெகவீரராம பாண்டிய எட்டப்பனோட நல்ல நண்பரா இருந்தாரு அவரோட உதவியோட தன்னோட படைகளையும் ஆறு தளபதிகளையும் மக்களின் உதவியோட தயார் செஞ்சாரு கான் சாஹிப் எட்டயபுரத்துக்கு தான் படையெடுத்து வருவான்னு எதிர்பார்த்த எட்டயபுரத்து மன்னன் மக்களை முதல பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பி வைக்கணும்னு முதல்ல முடிவு செஞ்சாரு மன்னர் மக்களை பத்திரப்படுத்தினதும் நம்ம வீரன் அழகு முத்துக்கோன் சும்மா இல்லாம பல இடங்களுக்கு அழஞ்சு திரிஞ்சு மன்னர் எட்டையப்பரோட படைக்கு ஆட்களை சேர்த்தாரு புதிதா சேர்ந்த வீரர்களை பெத்தநாயக்கனூர் கோட்டையில அன்னைக்கு இரவு தங்க வச்சாரு மறுநாள் காலையில மாவேலியோடுங்கற இடத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு போகலாம்னு பிளான் பண்ணி இரவே தங்கினாங்க சாஹிப் தன்னோட பலமிக்க பெரும்படைய ஏவி பெத்தநாயக்கனூர் கோட்டையை தாக்க ஆரம்பிச்சான் இந்த எதிர்பாராத தாக்குதலால அழகுமுத்துக்கோன் கொஞ்சம் கூட நில குலையில தைரியமா துணிஞ்சு கான் சாஹிப்ப எதிர்த்து போரிட்டாரு இந்த வீர சண்டையத்தான் சேர்வைக்காரர் சண்டை கும்மிங்கிற நாட்டுப்புற பாடல் பாடுது மாவீரன் அழகு முத்துக்கோனுக்கும் கான் சாஹிப்புக்கும் பெத்தநாயக்கனூர் கோட்டையில நடந்த போர் ரொம்ப இருந்தது போர் நடந்தப்ப இவரோட வலது கால்ல ஒரு குண்டு பட்டுடுச்சு ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது ஆனா அவர் ஒரு துளி கூட பின்வாங்கல அடிபட்ட நிலையிலயும் மூணு மணி நேரத்துக்கு மேல தொடர்ந்து சண்டை போட்டாரு இவரோட வீரத்தை பார்த்து ஆங்கிலேய படைகளையும் நடுங்கி போச்சு ஆனா ஆங்கிலேயர் கிட்ட நவீன பீரங்கிகளும் கம்மியா இருந்தாலும் உயிர் போகும் வரைக்கும் சண்டை போட்டாங்க கடைசியில அழகு அவரோட ஆறு தளபதிகளும் எட்டு வீரர்களும் ஆங்கிலேயர்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அவங்கள இரும்பு சங்கிலியால கட்டி நடுக்காட்டுங்கிற ஒரு பகுதிக்கு கொண்டு போனாங்க நடுக்காட்டூர்ல அழகு முத்துக்கோனையும் அவரோட ஆறு தளபதிகளையும் இருநூத்தி நாப்பத்தெட்டு வீரர்களையும் வரிசையா ஒரு பீரங்கிக்கு முன்னாடி நிறுத்தினாங்க வரி கட்டுங்க மன்னிப்பு கேளுங்க இல்லைன்னா உயிர் போயிடும்னு கான் சாஹிப் மிரட்டினா ஆனா நம்ம வீரன் அழகு முத்துக்கோன் மன்னிப்பா நான் ஏன் கேட்கணும் இந்த மண்ணுக்கு நான் ஏன் உனக்கு வரி கட்டணும் நான் வரி கட்ட மாட்டேன் என் மூச்சு இருக்கிற வரைக்கும் அடிமையாக மாட்டேன்னு உறுதியா சொன்னாரு அவர் மட்டும் இல்ல அவரோட வீரர்களும் அதே மாதிரி சற்றும் பயப்படாம தைரியமா நின்னாங்க அழகு இந்த வீரத்தை பார்த்து கோபமும் ஆச்சரியமும் அடைஞ்ச ஆங்கிலேயர்கள் முதல்ல இருநூத்தி நாப்பத்தி எட்டு வீரர்களோட வலது கைகளை வெட்டி சாச்சாங்க அந்த வீரர்களும் தங்கள் இன்னுயிரை தியாகம் செஞ்சாங்க கடைசியில ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி வருஷம் ஜூலை பதினொன்னாம் தேதி அழகு அவரோட ஆறு தளபதிகளையும் பீரங்கி முன்னாடி நிறுத்தி சுட்டு கொன்னாங்க அவங்களோட உடல்கள் சிதறி அந்த மாவீரர்களோட உடலை சேகரிச்சு எட்டயபுரம் பக்கத்துல இருக்கிற சோழபுரம் கண்மாய் கரையில எரியூட்டினாங்க அந்த காலத்து வழக்கப்படி அங்க வீரமரணம் அடைஞ்சவங்களுக்கு ஒரு நடுக்கல் நட்டு அந்த இடம் இப்போ ஒரு புனித பூமியா கருதப்படுது இதுதான் இந்திய மண்ணுல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடந்த முதல் பெரிய சுதந்திர போர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நடந்த இந்த மாபெரும் தியாகம் பல வருஷங்களா நமக்கு தெரியாமலே வரலாற்று பக்கங்கள்ல மறைக்கப்பட்டிருந்தது அன்னைக்கு அழகு முத்துக்கோன் கிட்ட ஆங்கிலேயர்கிட்ட இருந்த மாதிரி பீரங்கியும் துப்பாக்கியும் இருந்திருந்தா இந்தியாவோட சரித்திரமே வேற மாதிரி இருந்திருக்கும் அவர் போட்ட இந்த முதல் விதை தான் பின்னாடி பல சுதந்திர போராட்ட வீரர்களை உருவாக்குச்சு இப்பவும் ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி கட்டாளங்குள மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி அழகு முத்துக்கோனுக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு வராங்க இது அவர் இன்னும் மக்கள் மனசுல வாழ்றாருங்கிறதுக்கு பெரிய சாட்சி தமிழக அரசு வீரன் அழகு முத்துக்கோனுக்கு ஒரு அழகான மணி மண்டபம் அவரோட தியாகத்தையும் வீரத்தையும் நினைவுபடுத்தும் ஒரு கம்பீரமான இடம் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் பக்கத்துல அழகு முத்துக்கோனுக்கு ஒரு அழகான சிலைய தமிழக அரசு எழுப்பி இருக்கு இது சென்னைக்கு வர்றவங்க போறவங்க எல்லாரும் அந்த சிலைய பார்த்துட்டு ஒரு மாவீரனை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் இந்திய தபால் துறை வீரன் அழகு முத்துக்கோனுக்குன்னு தனியா ஒரு அஞ்சல் தலையையும் வெளியிட்டு அவரை சிறப்பிச்சிருக்கு இது அவர் ஒரு தேசிய வீரன்கிறத உலகத்துக்கு உணர்த்தும் ஒரு பெரிய அங்கீகாரம் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா காலம் கடந்து போனாலும் உண்மை எப்பவும் வெளிவரும் மாவீரன் அழுகுமுத்து தியாகம் ஒரு நாளும் மறக்கப்படாது அவர் நம்ம நெஞ்சுக்குள்ள எப்பவும் ஒரு உத்வேகமா இருப்பாரு மாவீரின் அழுகுமுத்து வீரம் தியாகம் தன்மானம் இதெல்லாம் நம்ம மனசுல எப்பவும் ஒரு நெருப்பா எரிஞ்சுகிட்டே இருக்கணும் அவர் சுதந்திர வேட்கை தான் பின்னாடி வீரபாண்டிய கட்டபொம்மன் மருது சகோதரர்கள் புலித்தேவன் நமக்கு சுதந்திரத்தை தந்தது இந்த மாதிரி மறைக்கப்பட்ட ஆனாலும் மகத்தான பல வீரர்களோட கதைகளை நாம தெரிஞ்சுக்கணும் அவங்களோட தியாகத்தை நாம மறந்துடக் கூடாது அவங்கதான் நம்ம சுதந்திரத்துக்கு அடித்தளம் போட்டவங்க நம்ம பள்ளி புத்தகங்கள்ல இன்னைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த சிப்பாய் கழகத்தை தான் இந்தியாவோட முதல் சுதந்திர போராட்டமா சொல்றாங்க வீராங்கனைகள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டாங்கிற வரலாற்றை நாம மறந்துட்டோமோ இல்ல மறைக்கப்பட்டுச்சாங்கிற கேள்வி மனசுல எலத்தா செய்யும் எது எப்படி இருந்தாலும் வரலாற்று சிறப்புகளை மறைக்கிறதுங்கிறது தர்மத்துக்கு எதிரானதுதான் இதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அதனால உண்மையான வரலாற்ற நம்ம தமிழக போராட்ட வீரர்களோட தியாகங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்மளோட கடமை ஏன்னா அவங்கதான் நம்ம சுதந்திர போராட்டத்துக்கான முதல் விதைய போட்டவங்க அவங்களோட கதைகள் நம்ம பிள்ளைகளுக்கு வீரம் தேசப்பற்று தன்மானம் இதையெல்லாம் கற்றுக்கொடுக்கும் கொடுக்கும் இப்ப உங்களுக்கு அழகுமுத்துக்கு வீரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி